தான் பிறந்தேன். ஓகே, அது புரிஞ்சவங்க மட்டும் ஒரு ஆமேன்னு சொல்லிடுங்க. ஒரு விசுவாசம், ஒரு விவசாயி விதைகளை விதைச்சிட்டு என்ன நம்பிக்கையோடு விதைக்கிறான்? சீக்கிரம் எனக்கு ஒரு பலன் கிடைக்கும், ஒரு அறுவடை வரும் என்ற விசுவாசத்துல தான் விதைக்கிறான். ஆமென். எதுவுமே விசுவாசமா இருக்கீங்க? கீழ்ப்படிதலுக்கு தேவைன்னு தெரியுங்க. தெரியுமா என்ன தேவை தெரியும்? கீழ்ப்படிதலுக்கு என்னங்க தேவை? விசுவாசம். இந்த மீட்டிங்கெல்லாம் போகும்போது எங்கள் ஹோட்டலில் போய் தங்குவோம் பாருங்க. சில ஹோட்டலில் அப்படி தட்டினோடனே சூடு தண்ணி பொல பொலன்னு கொட்டும். சில பழங்காலத்து ஹோட்டல் இருக்கும் பாருங்க, காலையில் 5 மணிக்கு மீட்டிங் போகணும், 3 மணிக்கு குளிக்கணும், தண்ணியாக ஐஸ் மாதிரி வரும். அவங்க ஹவுஸ் கீப்பிங்க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் குளிராக இருக்குதுங்க, சூடு தண்ணி வரலங்கன்னா அவன் என்ன தெரியுமா சொல்லுவான், அங்கேயே கொஞ்ச நேரம் நில்லு சார் அப்படின்னு. தண்ணியை திறந்து விட்டுட்டு அங்கே நிற்போம். 5 நிமிஷம் ஆகும், 7 நிமிஷம் ஆகும். கையை வச்சு வச்சு பார்த்தா கோல்டாக தான் இருக்கும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் மெல்லமாக சூடாகும். ஆனால் வருது, அங்கே நிற்கணும். சிலர்லாம் எப்படி தெரியுமா, ஒரே நாளில் நான் பில்லி கிராம்ஸ், நீ ஒரு கிராமும் ஆக மாட்டேன். நான் 32 வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் நம்ம படுற பாடு நமக்கு தான் சும்மா ஏற்றி விடுறான் பார்த்தீங்களா. இன்றைய நான் இப்பொழுதே சொல்றேன், இப்பொழுது இருப்பதை காட்டிலும் 10,000 மடங்கு, ஒரு மடங்கு நீ ஏற மாட்டேன். அங்கே நின்று நின்று கையை விட்டு கையை விட்டு ஒரு 5 நிமிஷம் 7 நிமிஷத்துக்கு அப்புறம் மெல்லமாக சூடாக வரும்போது அப்பாடா கொஞ்சமாவது வந்துச்சுன்னு. எதையுமே இந்த உலகத்தில் நம்ம சாதிச்சு நிற்கணும்னா நம்மளுக்கு என்ன தேவைங்க? விசுவாசம் தேவை. பக்கத்தில் கீழ்ப்படினமா உனக்கு என்ன தேவைங்க? விசுவாசம் தேவை.